ஊமை நாடகம் பாகம் -3. மற்றவர்கள் உண்ட மயக்கத்தில் கிடைத்த அறைகளில் போய் படுத்துவிட்டனர். மணமக்கள் கூட விதவிதமாக போட்டாவுக்கும் வீடியோவுக்கும் போஸ் கொடுத்துவிட்டு அவரவர் அறைக்கு போய்விட்டனர். இரவு 11 மணி போல் பாலாவை தேடி வந்த பேச்சி இவனை இழுத்துச் சென்று தன் கையால் சாப்பாடு போட்டுவிட்டு, என்னடா பாலா பெத்தவளை கூட மறந்துட்ட, காலையிலிருந்து உன்னை தேடுறேன் ஆளே கண்ல படல என்று வருத்தத்துடன் கூறினாள். சோற்றை அள்ளி அவசரமாக வாயில் அடைத்தபடி, நீ வேற அம்மா, உட்கார கூட நேரமில்லாத அளவுக்கு நிறைய வேலை வாங்குறாங்க அம்மா. இந்த கல்யாணத்தோட நானும் உன் கூடவே கிளம்பி வந்துட போறேம்மா. என்னால் இனிமே இங்கே இருக்க முடியாது என்றவன் சாப்பிட்ட கையை கழுவ எழுந்தான். அவன் பின்னாலேயே வந்த பேச்சி, ஐயோ பாபநாசம் வந்தா மறுபடியும் ஊர் சுத்த கிளம்பிடுவ பாலா, நீ இங்கேயே மாமா கூட இருடா, இப்பதான் உன்னை பார்க்க மனுஷனா தெரியுது. இந்த கல்யாணம் மொத்தமும் உன் தலைமையில தான் நடக்கிற மாதிரி பார்க்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்குடா, நீ இங்கேயே இரு ராஜா கெஞ்சியபடி மகன் பின்னால் வந்தாள். கையை கழுவிய பாலா திரும்பி தனது அம்மாவின் புடவையில் கையை துடைத்துவிட்டு, அப்போ நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்றியா, நிஜமாவே நீ எனக்கு அம்மாவா என கேலியாக கேட்டான். இது அவனுடைய வழக்கமான பேச்சுதான் என்பதால், ஆமாவே நீ எனக்கு சக்காலத்தி மவன் தான், பேசுறான் பாரு லூசுத்தனமா, உன்னை பெத்ததுக்கு என்று பேச்சி சொல்லி முடிக்கும் முன், என்னை பெத்ததுக்கு நீயும் உன் புருஷனும் செகண்ட் ஷோ சினிமாவுக்கு போயிருக்கலாம், இல்லைனா எங்க அப்பன் சாமியாரா போயிருக்கலாம். இந்த இரண்டுல ஏதாவது ஒன்று நடந்திருந்தா கூட நானும் பிறந்திருக்க மாட்டேன், உனக்கும் நிம்மதியா இருந்திருக்கும் நக்கல் பேசியபடி வெளியே வந்தவனின் மொபைல் அழைக்க எடுத்து பேசினான். சாந்தா தான் பேசினாள். பாலா எங்கடா இருக்க, சூடா ஒரு ஜக் காபி எடுத்துக்கிட்டு பொண்ணு ரூமுக்கு வாப்பா சீக்கிரமா என்று அவசரமாக சொல்ல, இதோ எடுத்துட்டு வாரேன் அத்தை என்றபடி உடனே சமையல் அறை பக்கம் ஓடினான். எப்படித்தான் இவர்களை விட்டு விலகி போக நினைத்தாலும் ஒவ்வொரு முறையும் இவர்களின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஓடுறோமே என்று தன்னையே நொந்தபடி சமையலறை சென்று காப்பி போட சொல்லி வாங்கி கொண்டு மாடியில் இருந்த மணமகள் அறையின் கதவை தட்டினான். ஒரு இளம்பெண் வந்து கதவை திறக்க பாலா ஜக்கில் இருந்த காப்பியை அந்த பெண்ணிடம் கொடுக்கவும் அந்த பெண் நீயே எல்லாருக்கும் சர்வ் பண்ணு என்று விட்டு உள்ளே போய்விட்டாள். பாலாவுக்கு மறுபடியும் எரிச்சலாக வந்தது. உள்ளே போய் அங்கிருந்த மேஜையில் காப்பி கப்புகளை வைத்து காப்பியை ஊற்றி அங்கிருந்த எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தான். ஒரு கப்பை எடுத்துக்கொண்டு கல்யாண பெண்ணை நெருங்கினான். அவள் இரவு உடையில் இருந்தாள். சோபாவில் அமர்ந்து எதிரே இருந்த டீபாயில் காலை நீட்டி காதில் இருந்த ஹெட்போன் வழியே ஒலித்த பாடலுக்கு தலை அசைத்தபடி முகத்தில் எதையோ தடவிக்கொண்டு கண்மூடியிருந்தாள். பாலா அவளை நெருங்கி பல்லவி இந்தா காப்பி என்று குரல் கொடுக்க பட்டென்று கண் விழித்த பல்லவி அவனை பார்த்து டீ என விழித்தாள். பாலாவுக்கு அந்த பார்வையின் அர்த்தம் தெரியும். இன்னொரு முறை அவள் தோழிகள் முன்பு இவளை பெயர் சொல்லி ஒருமையில் அழைத்த போதும் கூட இதேபோல்தான் பார்வையில் தீயாய் சுட்டெரித்தாள். இன்றும் அதே பார்வை. ஆனால் அவன் அசரவில்லை. என்ன உனக்கு காபி வேணுமா வேணாமா? எனக்கு கீழே நிறைய வேலை இருக்கு என்றான் அலட்சியமாக. அவனை பார்வையால் எரித்தவள் அவன் அலட்சியத்தால் மேலும் ரௌத்திரமானாள். ஆனால் உடனே பார்வையில் தீவிரம் மாறி பார்வையாளரை டீபாயில் காப்பியை வைக்குமாறு சாடை செய்தவள் மறுபடியும் கண்களை மூடிக்கொண்டு பாட்டை ரசிக்க ஆரம்பித்தாள். காப்பி கப்பை நீட்டியிருந்த அவள் காலுக்கு பக்கத்தில் வைத்துவிட்டு உடனே வெளியே வந்தான். உள்ளுக்குள் கொதித்தது. எவ்வளவு திமிரு! இருடி உன் திமிரையெல்லாம் நாளைக்கு நைட்டு அந்த திருச்சிக்காரன் அடக்கிருவான் என மனதிற்குள் நினைத்தபடி படியிறங்கினாள். ஆனால் அந்த மாப்பிள்ளையை பார்த்தால் ஏதோ மனதுக்கு உறுத்தலாகவே இருந்தது. அவனுடைய பார்வை அவன் மனதை படம் பிடித்து காட்டியது. மண்டபத்தில் இருந்த மணமகன் அறையில் தங்காமல் ஹோட்டலில் இருந்த நண்பர்களுடன் தங்கப் போவதாக கூறிவிட்டு அமுதன் வாங்கி வைத்திருந்த சரக்கு பெட்டியில் இரண்டை தூக்கி காரில் வைத்துக்கொண்டு போய்விட்டான். அவனிடம் பாலாஜியும் அமுதனும் மாப்பிள மாப்பிள என ரொம்பவே வழிவது போல தோன்றியது. பாலா அதே யோசனையோடு வந்தபோது அவனது செல் அடிக்க கையிலிருந்த ஜக்கை வேறு ஒருவனிடம் கொடுத்துவிட்டு போனை ஆன் செய்து ஹலோ யாருங்க என கேட்டான். நீங்க தானே சுபம் லாட்ஜில் 10 ரூம்கள் புக் பண்ணது என்றது எதிர்முனையிலிருந்து வந்த கரகர குரல். ஆமா நான் தான் என்றான் குழப்பத்தோடு. ஏன்பா நான் லாட்ஜ் மேனேஜர் பேசுறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லாட்ஜில் நடந்த ரைடுல நீங்க தங்க வச்ச ஆளுங்க எல்லாரும் போலீசுகிட்ட மாட்டிக்கிட்டாங்கப்பா. எல்லாரும் இப்ப தல்லாகுளம் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க எனவும் பதட்டமானான். ரெய்டுலயா? ஏன் அவங்க மாட்டினாங்க? என்ன பிரச்சனை என குழப்பமாக கேட்டான். என்னப்பா நீ புரியாதவனா இருக்கே. அவங்களோட சேர்ந்து 6 பொண்ணுங்களும் மாட்டியிருக்காங்க. இப்ப புரியுதா ரைடு எதுக்குன்னு? அவங்க எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்தவங்கங்கிறதுனால உங்களுக்கு தகவல் சொல்றேன். உடனே யாரையாவது கூட்டிட்டு போய் அவங்களை வெளியே கூட்டிட்டு வாங்க. இதுதான் விஷயம். நானே வெளியே பூத்துல இருந்து போன் பண்றேன். அதனால வச்சிடுறேன் என்றவன் உடனே கட் செய்தான். பாலா தனது செல்போனையே சிறிது நேரம் வெறித்தான். பிறகு ச்சே கருமம் பிடிச்சவனுங்க. இந்த இடத்துல சும்மா இருக்கிறதில்ல. இன்னைக்கு தானா இந்த கருமம் வேணும் என முணங்கியபடி அமுதனை தேடி போனான். சமையலறையில் நின்று நாளைய சமையலில் செய்ய வேண்டிய சில மாற்றங்களைப் பற்றி சொல்லிக்கொண்டு இருந்தவரை நெருங்கிய பாலா அவர் காதருகே குனிந்து மாமா ஒரு முக்கியமான விஷயம். கொஞ்சம் வெளியே வாங்க என்று அழைத்தான். அவன் குரலில் இருந்த இறுக்கம் சூழ்நிலையை புரிய வைக்க என்னடா விஷயம் என்றபடி உடனே வெளியே வந்தார். மண்டபத்தின் ஒதுக்குப்புறமாக போய் தனக்கு போனில் வந்த தகவல்களை பாலா சொல்ல முகத்தில் வெளிப்படையான அதிர்ச்சியுடன் அட கழுதைங்களா இங்க வந்தா இப்படி பண்ணணும் என்றவர் நிமிடத்தில் யோசித்து மாப்பிள்ளையின் அப்பாவை அழைத்து தகவலை சொன்னார். அவர் முகத்தில் அதிர்ச்சி தெரிந்தாலும் அதை மறைத்து சின்ன பயலுக ஏதோ பண்ணிட்டானுங்க. நாம போய் ஏதாவது பேசி கூட்டிட்டு வந்துடலாம் சம்மந்தி. என் மகனை சுப்ரீம்ல இருக்கிற ஃப்ரெண்டு கூட இருக்கிறதா கொஞ்சம் முன்னாடி தகவல் சொன்னான். அவனை தொந்தரவு பண்ணாம நாம மட்டும் போய் விஷயத்தை முடிச்சிட்டு வரலாம். வாங்க சம்பந்தி என அழைத்ததும் அமுதன் வேறு வழியின்றி அவருடன் காரில் கிளம்பினார். கூடவே பாலாவையும் அழைத்துக் கொண்டார். மூவரும் தல்லாகுளம் காவல் நிலையத்தை அடைந்த போது மணி அதிகாலை 2:10 ஆகியிருந்தது. காரிலிருந்து இறங்கி ஸ்டேஷனுக்குள் நுழைந்த போது அங்கே இரவு பணியில் இருந்த அத்தனை பேரும் இருக்கையில் உறங்கிக் கொண்டிருந்தனர். பாலா ஏட்டின் தோளைத் தட்டி சார் சார் என்று குரல் கொடுக்க அவர் நைட் அடித்த சரக்கின் உதவியால் சிவந்த கண்களை திறந்து ஒரு ஐஜியின் தோரணையுடன் என்ன வேணும் என்று கேட்டார். அந்த லாட்ஜின் பெயரை சொல்லி அங்கே ரெய்டில் அரெஸ்ட் ஆனவங்க எல்லாம் எங்கே சார் இருக்காங்க என கேட்கவும் பக்கவாட்டில் இருந்த ஒரு அறையை விரல் நீட்டி காட்டிவிட்டு மறுபடியும் மேஜையில் கவிழ்ந்தார் ஏட்டு. மூவரும் ஏட்டு காட்டிய அறையின் அருகே போய் கம்பிகளின் வழியே உள்ளே எட்டி பார்த்தனர். ஆங்காங்கே கிடைத்த இடத்தில் மாப்பிள்ளையின் நண்பர்கள் அனைவரும் நைட்டு அடித்த போதையில் இன்னும் தெளியாமல் சுருண்டு படுத்திருந்தனர். ஆனால் இங்கிருந்த ஒவ்வொருவரின் மீதும் தன் பார்வை செலுத்திய பாலா அங்கு ஒருக்களித்து படுத்திருந்த ஒருவனிடம் வந்ததும் திகைத்து நின்றது. திகைப்பு மாறாமல் பக்கத்தில் இருந்த அமுதனை பார்த்து கண்ணால் ஜாடை செய்தான். அவரும் பாலா காட்டிய இடத்தை பார்த்துவிட்டு திகைப்புடன் இது மாப்பிள்ளை ரங்கேஷ் ஆச்சே, இவர் எப்படி இங்கே? வார்த்தையை முடிக்க முடியாமல் திணறினார். அதற்குள் இவர்களின் குரல் கேட்டு கண் விழித்தவர்கள் வாரி சுருட்டிக் கொண்டு எழுந்து நின்றனர். நிதானமாக எழுந்து வந்த ரங்கேஷ் கைலியை இறுக்கி கட்டிக்கொண்டு மற்ற இருவரையும் சட்டை செய்யாமல் தனது அப்பாவிடம் வந்து டேடி, இந்த ஊர் போலீஸ் ரொம்ப மோசம். நான் இன்னாருடைய மகன்னு சொல்லியும் என்னை விடவே இல்லை. என்னோட மொபைல், பணம் எல்லாத்தையும் புடுங்கிட்டானுங்க. முதல்ல இவனுங்க ரூம் புக் பண்ண லாட்ஜ் சரியில்லை. இதே பெரிய ஹோட்டலா இருந்திருந்தா அவ்வளவு சுலபமா ரெய்டு வராது என தனது கேவலமான சுய விளக்கத்தை தந்தையிடம் கூறியதோடு அல்லாமல் லாட்ஜ் சரியில்லாததால் தான் ரெய்டு வந்ததாக குற்றத்தை அமுதன் மீதே சுமத்தினான். உள்ளுக்குள் கொதித்த பக்கத்தில் இருந்த அமுதனை பார்த்தான் பாலா. அந்த மெல்லிய இருட்டில் அவரது முகம் தணல் போல் ஜொலித்தது. பாலாவின் கையை அழுத்தமாக பற்றிக்கொண்டு வாடா மாப்பிள போகலாம் இழுத்து கொண்டு அவசரமாக போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியேறினார். இருவரும் வந்தது மாப்பிள்ளையின் அப்பா கார் என்பதால் அந்த நேரத்தில் ஆட்டோவிற்காக அலைந்து பிறகு மாட்டுத்தாவணிக்கு பஸ்ஸில் போய் அங்கிருந்து ஒரு ஆட்டோவில் ராஜா முத்தையா மன்றம் வந்தபோது மணி காலை 5 ஆகியிருந்தது. மண்டபத்துக்கு நுழைந்த போது 6 to 7:30 மணி முகூர்த்தத்திற்கு அனைவரும் பரபரப்புடன் தயாராகிக் கொண்டிருந்தனர். பாலாவுக்கு அமுதன் முகத்தை பார்க்கவே சங்கடமாக இருந்தது. அவர் நேராக மணமகள் அறைக்கு சென்று கதவை தட்ட சாந்தா தான் வந்து கதவை திறந்தாள். கணவரின் முகத்தை பார்த்து என்னங்க என்னாச்சு, உங்க முகம் ஏன் இப்படி இருக்கு என பதட்டத்துடன் கேட்க மனைவியின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் வேகமாக உள்ளே நுழைந்து கட்டிலில் தொப்பென்று அமர்ந்தார். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.